தமிழ் மண்ணில் ஆதிக்க இந்தியை எதிர்த்து தந்தை பெரியார் உள்ளிட்ட முன்னணி தலைவர்களின் தலைமையில் இந்த முதல் மொழிப்போர் நடந்தேறியது காவல்துறையினர் கைது செய்து ஏராளமானவர்களை சிறைப்படுத்திய நிலையில் சிறையிலே நடந்த ஒடுக்குமுறையால் உடல் நலிவுற்று காலமானவர்கள் நடராசனும் தாளமுத்துவும் அந்த மொழி போராளிகளுக்கான நினைவிடம் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது தமிழக அரசுக்கு மாண்புமிகு முதல்வருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது பாராட்டுகளையும் நன்றியையும் குறித்தாக்குகிறோம் நடராசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி உயிர் நீத்தார் இரண்டு மாதங்கள் கழித்து மார்ச் மாதம் தாளமுத்து களப்பலியானார் அந்த இரு தோழர்களின் ஈகம் அவர்கள் செய்த அந்த அளப்பரிய தியாகம் இன்றைக்கும் தமிழ் மக்களால் தாளமுத்து நினைவிடம் என்று இந்த நினைவிடத்திற்கு பெயர் சூட்டப்பட்டிருந்தது மீண்டும் அதே பெயரை அதே வரிசையில் திருத்தம் செய்து அமைத்திட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுகிறது இரண்டாவது கட்ட மொழிப்போர் போர் சண்முகம் என பத்துக்கு பத்து பேர் உயிரிழக்கக்கூடிய ஒரு கொடூரம் அரங்கேறியது இந்த போராளிகள் அனைவரையும் நினைவு நினைவு கூறக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த வீரவணக்க நாள் அனைத்து தமிழ் உணர்வாளர்களாலும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து இந்த தாய் தமிழ் காத்த போராளிகளை நினைவுகூர்ந்து கூர்ந்து போற்றி வருகிறோம் வீரவணக்கம் செலுத்தி வருகிறோம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் இந்த போராளிகளை நினைவுகூர்ந்து கூர்ந்து வீரவணக்கம் செலுத்தி இருக்கிறோம் முரண்களை எல்லாம் தாண்டி அன்னை தமிழை காப்பதற்காக போராடியதன் விளைவாகத்தான் இன்றைக்கு வடவர்களின் ஆதிக்கம் தமிழகத்தில் வேர் பிடிக்கவில்லை அவர்களால் காலூன்ற முடியவில்லை அப்படி இன்றைக்கு இந்திய தேசத்தில் தமிழ் மண்ணை ஒரு தனி ஒரு நிலப்பரப்பாக சமூக நீதி மண்ணாக பாதுகாத்த போராளிகள் தான் தாய் தமிழ் காத்த போராளிகள் முதல் மொழி போராட்டத்தை தலைமையேற்று முன்னெடுத்து சென்றவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் தந்தை பெரியாருக்கு எதிராக இங்கே அவதூறுகள் பரப்பப்படுகின்றன விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை வன்மையாக கண்டிக்கிறது தந்தை பெரியார் சனாதனத்தை எதிர்ப்பதில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு கைகோர்த்து நின்றார் அம்பேத்கரையும் பெரியாரையும் எதிரெதிர் துருவங்களில் நிறுத்துகிற முயற்சியிலும் சிலர் ஈடுபடுவது வேடிக்கையாக இருக்கிறது அதிர்ச்சி அளிக்கிறது அகில இந்திய அளவில் தந்தை பெரியாரை அடையாளம் இருவரும் சனாதன எதிர்ப்பில் பார்ப்பனிய பணியா ஆதிக்க எதிர்ப்பில் ஒரே புள்ளியில் இணைந்து நின்றவர்கள் அவர்களுக்கு இடையிலேயே வேறுபாட்டை உருவாக்குவதற்கு முரண்பாட்டை உருவாக்குவதற்கு அவர்களை பின்பற்றக்கூடிய தோழர்களுக்கு இடையிலே இடைவெளியை ஏற்படுத்துவதற்கு சனாதன சூழ்ச்சி முயற்சிக்கிறது அந்த சூழ்ச்சி எடுபடாது என்பதை இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் தந்தை பெரியாருக்கு எதிராக விமர்சனம் செய்தால் அது புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எதிராக செய்யப்படுகிற விமர்சனமாகவே விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி பார்க்கிறது அதை ஒருபோதும் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் சார் நிரும்புகிறேன் வேங்கவெயல் பிரச்சனையில் சிபிசிஐடி விசாரணை ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது அங்கே உள்ள வழக்கமான காவல்துறையினர் குற்றப்பிரிவை சார்ந்தவர்கள் விசாரிக்கக்கூடாது சிறப்பு புலனாய்வு விசாரணை தேவை என்று நாம் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் சிபிசிஐடி விசாரணை நியமிக்கப்பட்டது ஏறத்தாழ இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த விசாரணை நடத்தி முடித்து இப்போது புகார் கொடுத்தவர்கள் மீதே பாதிக்கப்பட்ட மக்களின் மீதே இவர்கள்தான் அந்த குற்றத்தை செய்தார்கள் என்று வழக்கு பதிவு செய்திருப்பது மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது கோர்ட் இதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற சிறப்பு நீதிமன்றம் இந்த ஏற்கக்கூடாது நியமிக்கப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் இன்றைக்கு வேங்கவையல் கிராமத்தை சார்ந்த பொதுமக்களும் விடுதலை சிறுத்தைகளும் இந்த போக்கை கண்டித்து கிராமத்திலேயே அமைதியான முறையில் அறப்போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் அவர்களை அச்சுறுத்தி காவல்துறையினர் பலரை கைது செய்திருக்கிறார்கள் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தைச் சார்ந்த அந்த பகுதியை சார்ந்த வட்டாரத்தை சார்ந்த பொறுப்பாளர்களை மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பல தோழர்களை கைது செய்து சிறைப்படுத்தியிருப்பது மிக வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது திமுக அரசு சமூக நீதியின் பக்கம் நிற்கும் என்ற நம்பிக்கை இன்னும் எங்களுக்கு உள்ளது பாதிக்கப்பட்டோருக்கு நீதி கிடைப்பதற்கு இந்த அரசு துணையாக இருக்கும் என்று நம்புகிறோம் காவல்துறையினரின் இந்த போக்கை குறிப்பாக சிபிசிடி சிஐடி தாக்கல் செய்திருக்கிற இந்த குற்றப்பத்திரிகையை தமிழக அரசு ஏற்கக்கூடாது என்று தமிழக அரசுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் தமிழ்நாடு தமிழ்நாடு முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்புல காவல்துறை இருக்கு அப்படி இருக்கும்பொழுது இந்த விசாரணை அவருடைய முழு கவனத்தில் இருக்கக்கூடிய சூழல்ல இது எப்படி தவறு நடந்திருக்குன்னு பாக்குறீங்க இது எவ்வாறு இவ்வாறு நடந்திருக்கிறது என்று மிகுந்த அதிர்ச்சியை தரக்கூடியதாக தான் எங்களுக்கு இருக்கிறது முதல்வருடைய கவனத்திற்கு இதை நாங்கள் மீண்டும் எடுத்து செல்வோம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கிற வரையில் மக்களோடு சேர்ந்து போராட்டம் ஆதாரங்கள் என்ற பெயரில் புகைப்படங்கள் வெளியிட்டு இருக்காங்க சில வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் ஏற்கனவே வெளியே வந்ததுதான் ஏற்கனவே வெளியே வந்தது அது ஒன்றும் புதிய தகவல்கள் கிடையாது அது வாட்ஸ்அப்ல பரவிய புகைப்படங்கள் தான் வாட்ஸ்அப்ல பரவிய ஆடியோ தான் வாட்ஸ்அப்ல பரவிய வீடியோ தான் பண்ணுறது எதுவுமே புதுசு புதிய விஷயங்கள் இல்லை அவங்க டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க அதுக்காக தான் இவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டதாகவும் இருந்தார்கள் ஆனால் டிஎன்ஏ பரிசோதனை மூலமாக இது உறுதிப்படுத்தப்பட்டதாக தெரியவில்லை சார் சனாதன சூழ்ச்சியால் தான் வந்து பெரியார இழிவுபடுத்துகிறாங்க மறைமுகமாக சொல்கிறீங்க அது சீமான தான் சீமானுடைய போக்குகள் மிக கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது அவர் ஏன் இப்படி செயல்படுகிறார் இவ்வாறு பேசுகிறார் என்று விளங்கவில்லை அவரை யார் இப்படி உசுப்பி விடுகிறார்கள் என்றும் தெரியவில்லை அவருடைய போக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நேர் எதிரானதாக இருக்கிறது மிகவும் ஆபத்தான அரசியலை அவர் பேசுகிறார் அது அவருக்கும் நல்லதல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லதல்ல அவரை பின்பற்றக்கூடிய தோழர்கள் மிக கவனமாக இவற்றை அணுக வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுங்கள் அவர் வந்து ஒரு உணர்ச்சுவயப்பட்ட நிலையிலே எல்லாவற்றையும் அணுகுகிறார் அவருடைய வாதம் நூறு விழுக்காடு குதர்க்கவாதமாக இருக்கிறது அதிலே எந்த விதமான ஒரு ஜனநாயக அணுகுமுறையும் இல்லை கருத்தியல் சார்ந்த போக்கும் இல்லை கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது வேங்கை விவகாரத்தில் வாக்கு அரசியலை வந்து மையப்படுத்தி இந்த விசாரணை நடத்தப்படுறதா பார்க்குறீங்களா ஏன்னா இப்போ ஒரு இவ்வளவு ஆண்டுகள் எடுத்துக்கொண்ட பிறகும் வாக்கு அரசியல்னாக்க தலித்துகளுக்கு தான் வாக்கு இருக்குது அவர்கள் தான் கணிசமான வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் தலித்துகள் மிகப்பெரிய வாக்காளர்கள் அதிலும் திமுக அரசுக்கு மிகப்பெரிய பங்களிப்பு செய்து இருக்கிற ஒரு சமூகம் பாதிக்கப்பட்டவர்கள் தலித்துகள் ஆகவே இதை வாக்கு அரசியல் அடிப்படையிலே கையாளுகிறார்கள் என்று நான் பார்க்கவில்லை காவல்துறையினர் தொடக்கத்திலிருந்தே இதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று அந்த கிரைம் பிரான்ச் போலீஸே முதல்ல அப்படிதான் வந்து வற்புறுத்துறாங்க அது தெரிஞ்சுதான் நாங்கள் வந்து முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போனோம் அதன் பிறகுதான் சிபிசிஐடி விசாரணை போடப்பட்டது சிபிசிஐடி விசாரணைகளையும் தனிப்பட்ட முறையில் இவர்களை அழைச்சிட்டு போய் இதை நீங்க செய்ததாகவே ஒத்துக்கொண்டா உங்களுக்கு நல்லது ஒத்துக்கலனாக்க உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு ஒரு அச்சுறுத்தலை செய்தார்கள் அதையும் முதல்வருடைய கவனத்திற்கு நாங்கள் எடுத்து சென்றோம் ஆனால் கடைசி இவ்வாறு அவர்கள் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருப்பது ஏமாற்றம் அளிக்கிறது மீண்டும் முதல்வரை சந்தித்து இது சிபிஐ வந்து நம்பிக்கைக்குரியதாக நாங்கள் பார்க்கவில்லை தமிழ்நாடு காவல்துறையின் மீது நம்பிக்கை இழந்ததால் வேறு வழி இல்லாமல் நாங்கள் சிபிஐ என்று சொல்லுகிறோம் சிபிஐ நூறு விழுக்காடு நேர்மையாக விசாரிக்கிறது என்று இப்போது நம்ப கூடிய நிலை இல்லை இன்றைய சூழல் இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் தான் நாங்கள் அந்த கோரிக்கை இவ்வளவு பெரிய வார்த்தை வைக்கிறீங்களா தமிழ்நாடு காவல்துறை மேல நம்பிக்கை இல்லைன்ற ஒரு வார்த்தை வைக்கிறீங்களா இந்த வேங்கவேல் விஷயத்துல எங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஏமாற்றத்தில் இருந்து இதை சொல்ல நேரம் ஜட்ஜி சத்யநாராயண கமிட்டி என்ன சார் பண்றாங்க ஏற்கனவே இந்த வேங்கவேலுக்காக அமைக்கப்பட்டது அது என்ன பண்ணிட்டு இருக்காங்க அது தெரியல அது என்ன ஒரு நபர் தானே தமிழக காவல்துறை நம்பிக்கை

வேங்க வேலுக்கு போகிறதா சொன்னார் எனக்கு அது ஒரு ஆறுதல் தந்தது அதை வரவேற்றேன் ஆனால் இப்போ இது தொடர்பாக அவர் எந்த கருத்து சொன்னதாக தெரியும் அதிமுக கூட்டணி கட்சியிலே இருக்கிறீங்க வேங்க வேல் சம்பந்தமாக ஒரு அழுத்தம் கொடுத்து கொடுத்து விசாரிக்க வேண்டிய தேவை ஏன் எழுந்திருக்குன்னு நீங்க பாக்குறீங்க பியூரோக்ராட் சிஸ்டம்ங்கிறது வேற ஒட்டுமொத்தமாக வந்து ஆட்சியில் இருப்பவர்கள் சொல்கிறபடி தான் காவல்துறை செயல்படும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது அப்படி யாரும் தலையிடவும் மாட்டாங்க காவல்துறையை சார்ந்தவர்கள் தங்களுடைய புலன் விசாரணையில் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் ஆன்டி தலித் சைக் என்பது இருக்கு அதிகாரிகள் அதிகாரிகளாக இருந்தாலும் ஐ பி எஸ் அதிகாரிகளாக இருந்தாலும் பலவீனமானவர்கள் மீது மேலும் ஒடுக்குமுறையை திணிப்பது அவர்களுக்கு அநீதி இழைப்பது என்பது அவர்களுக்கு வசதியாக இருக்கிறது ஆகவே தலித்துகள் புகார் கொடுத்தால் கூட அந்த புகாரை எடுத்துக்கொள்வதில்லை இதற்கு முதலமைச்சரோ அல்லது மந்திரிகளோ பொறுப்பு என்று சொல்ல முடியாது இது அந்த காவல்துறைக்கு இருக்கிற இயல்பான ஒரு சலி ஒரு சைக் ஒரு உளவியல் அதுக்கு ஒரு நடத்தி பிரச்சனை பண்ணி மறியல் பண்ணி அதன் பிறகுதான் எடுத்துக்கிறாங்க அந்த மாதிரி புலன் விசாரணையில பெரும்பாலும் தலித் மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுவதுதான் கடந்த கால வரலாறு இப்போதும் அது தொடர்கிறது என்பதுதான் வேதனைக்குரியது வேங்கு வேலைய காவல்துறையின் இந்த என்பது மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியையும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் வந்து வெளியே வரக்கூடிய சூழல் இருக்கா நீங்க மூன்று பேர் சார் ஷீட்ல பேர் இருக்கு நீங்களே ஒரு வழக்கறிஞர் அப்படிங்கிற முறையில அதுக்கு சட்ட எப்படி உதவி செஞ்சுட்டு இருக்கீங்க ஏன்னா இப்போ உண்மையான குற்றவாளி வெளியே இருக்கு வெளியே இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச போது எப்படி உதவிகள் செய்யக்கூடிய இது வந்து அதுக்கான ஒரு லீகல் விங் வந்து அந்த விஷயத்தை புரோட்டஸ்ட் பண்ணி ஒரு பெட்டிஷன் போடுறதுக்கான முயற்சி நாங்கள் எடுத்துக்கிறோம் இந்த இந்த ட்ரையல் கோர்ட் இது இது சம்மந்தமான ஸ்பெஷல் கோர்ட் அதை விசாரணை நீதிமன்றத்தில் இந்த குற்றப்பத்திரிக்கையை ஏற்க கூடாது என்று அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு மனுவை தாக்கல் செய்ய ஏற்பாடு செய்து கொண்டோம் எங்கள் வழக்கறிஞர் பிரிவு அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது இருக்கிறத போகிறது திங்கள்கிழமை அதை தாக்கல் செய்யப்படும் அவர்களை கைது செய்வதற்கான முயற்சியில் இதுவரையில் காவல்துறை ஈடுபட்டிருக்கிறதா என்று தெரியவில்லை ஆனால் அவ்வாறு செய்தால் அது பெரிய எதிர்ப்பை சந்திக்க நேரிடும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்